சர்வவேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மிஹம். deivakadatcham YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எளியனுடைய இனிய வணக்கங்கள். 4 வேதங்கள், 18 புராணங்கள், பல பல உபனிஷத்கள் இத்தனையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு பொருள். அந்த பொருளை நீ எனக்கு கண் முன்னாடி நிறுத்திடுவியான்னு சிரிக்க ஆரம்பிச்சுட்ட. வேடனுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா போயிடுது. சாமி, நீங்க என்ன பொருளை தேடுறீங்கன்னு சொல்லுங்க, அதை உங்க கண் முன்னாடி இன்னைக்கு சாயந்தரம் கொண்டு வந்து நான் நிறுத்தலைன்னா என்னோட உயிரை நான் மாய்ச்சிக்கிறேன் அப்படிங்கிறான். சரி, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசி சொல்ற, நான் தேடுற பொருள் எப்படி தெரியுமா இருக்கும்? ஏகேன சக்கரம பரேண கரேண சங்கம் அந்யேன சிந்து தனயாம் அவலம்பிய திஷ்டன் வாமேதரேண வரதாபய பத்ம சிஹ்னம் லக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம் அப்படின்னு சொல்றா போல, ஏகேன சக்கரம் அபரேண கரேண சங்கம், ஒரு கையில சங்கு வச்சுன்னு இருக்கும், இன்னொரு கையில சக்கரம் வச்சுன்னு இருக்கும், இன்னொரு கை வேற இருக்கு. அந்த கையால பார்க்கடல்ல உதித்த மகாலட்சுமி தேவிய அணைச்சுன்னு இருக்கும். வாமேதரேன வரதாபய பத்மசிஹ்னம், இன்னொரு கையால பயப்படாத அப்படின்னு அபயஹஸ்தத்தை காட்டும். அதோட முகம் எப்படி தெரியுமா இருக்கும்? நரவத் சிம்ஹவச்சைவ ஜுவலநாதின் அனுக்கிரமாத்து அப்படின்றா போல அந்த முகம் சிங்கம் போல இருக்கும், உடம்பு மனுஷன் போல இருக்கும். இப்படி ஒரு பொருளை நீ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேன்னா சாயந்தரத்துக்குள்ள என்னை விட நீ பெரிய தபஸ்வின்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார் அந்த சன்னியாசி. அவர் சொல்லிட்டு அந்த வேடனை அனுப்பிடுறார். இவர் சதா வழக்கம் போல அந்த ஆலமரத்தடியில உட்காந்துட்டு சதா அந்த நரசிம்மரோட மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டே இருக்கார். இந்த வேடுவன் காடு முழுக்க சுத்துறான். அந்த சன்னியாசி என்ன சொன்னார்? அவர் தேடுற பொருள் ஒரு சிங்கம்னு சொன்னார். சிங்கம் எங்க இருக்கும்? காட்டுல இருக்கும். நம்ம இப்ப காட்டுல தான் இருக்கோம். அப்ப இந்த காடு முழுக்க சல்லடை போட்டு தேடினோம்னா நமக்கு சிங்கம் கையில கிடைச்சிரும் அப்படின்னுட்டு காலையில சூரியன் உதயமான போது காடை சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சவன் காடு முழுக்க சுத்துறான். பாதி உடம்பெல்லாம் மனுஷன் போலவும் முகமெல்லாம் சிங்கம் போலவும் இருக்குமாமே அப்படின்னு சொல்லி எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு உடம்பு மனுஷன் முகம் சிங்கம், உடம்பு மனுஷன் முகம் சிங்கம் அப்படின்னு சொல்லி காடு முழுக்க அந்த முனிவர் சொன்ன அந்த சன்னியாசி சொன்ன உருவத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இதுவா அதுவா அதுவா இதுவா அப்படின்னு காடு முழுக்க தேடிட்டே இருக்கான். இவன் தேடிண்டே இருக்கான், நேரமும் ஓடிண்டே இருக்கு. அப்படி தேடி தேடி களைச்சு போனவன் என்ன நேரமாகிறதுன்னு வானத்தை பார்க்கறான். சூரியனை பார்த்து நேரம் கணிப்பாங்க அந்த நாள்லாம். அப்படி வானத்தை பார்க்கும்போது சூரியன் அஸ்தமனமாக போற சமயம். இப்போ அந்த முனிவர் தேடக்கூடிய, சன்னியாசி தேடக்கூடிய அந்த பொருளை நரசிம்மனை அந்த முனிவர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தலைன்னா இவன் உயிரை விட்டாகணும். என்ன பண்றதுன்னு தெரியல, இவ்வளோ நேரம் தேடினேனே கிடைக்கலையே அப்படின்ன போது அந்த இடத்துல பெருசா ஒரு சத்தம் கேட்டுதான். அந்த சத்தம் கேட்டதும் அந்த வேடுவனே அப்படியே நடுங்கி போயிட்டானாம்.
எங்கேருந்து அந்த சத்தம் வருது அப்படின்னு பார்த்தா அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்துட்டே போறான். அந்த சத்தம் அதிகரிச்சுட்டே வருது. அப்பதான் அவனுக்கு புரியறது அது சாதாரண சத்தம் இல்ல, அந்த சத்தம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு சிங்கத்தோட கர்ஜனை போல இருக்கு. அப்படியே அவன் தேடிண்டே போறான் சத்தம் வர திசையில. அங்க பார்த்தான்னா அந்த சன்னியாசி விளக்கினா போல ஏகேன சக்கரம் அபரேண கரேண சங்கம் அந்நேன சிந்து தனயாம் அவலம்பிய திஷ்டன்னு சொல்றா போல லக்ஷ்மி நரசிம்மனா நின்னுட்டு இருக்கான். அந்த பார்த்ததும் இந்த வேடுவன் என்ன பண்ணா, அடே நீ இங்கேயா நின்னுட்டு இருக்க, உன்னை அந்த சன்னியாசி தேடி ஆலமரத்தடியில உட்காந்துட்டு ஜபம் பண்ணிட்டே இருக்காரு, நீ என்ன இங்க நின்னுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஆலமரத்தோட கிளைய வெட்டி அந்த ஆலமரத்தோட விழுதால அந்த லக்ஷ்மி நரசிம்மரை கட்டி பிணைய கைதி மாதிரி இழுத்துண்டு வரான். இழுத்துண்டு வந்தவன் அந்த சன்னியாசி முன்னாடி லக்ஷ்மி நரசிம்மரை நிறுத்துறான். நிறுத்திட்டு, சாமி நீங்க கேட்ட லக்ஷ்மி நரசிம்மர் இதோ இருக்கார் பாருங்கோ அப்படின்னா. சன்னியாசி அப்படியே பதறி அடிச்சு கண்ணை திறக்கிறார். கண்ணை திறந்தவர் சிரிக்க ஆரம்பிச்சுட்டார். அவர் ஏன் சிரிக்கிறாருன்றது இந்த வேடுவனுக்கு புரியல. அந்த வேடுவன் சன்னியாசியை கேட்கிறார், ஏன் சாமி சிரிக்கிறீங்க அப்படின்னு. ஏயா கண் எதிர்க்க ஒண்ணுமே தெரியல, உனக்கு மட்டும் என்ன தெரியுது அப்படின்னா. சாமி இதோ பாருங்க, நிக்குது பாருங்க, நீங்க சொன்னா போலயே சிங்கமும் மனுஷனும் கலந்த ஒரு உருவம் ஒரு பொண்ணை பிடிச்சு நிக்குது பாருங்க, நிக்குது பாருங்க அப்படிங்கிறான். இதெல்லாம் என்னால நம்ப முடியாது, உன்னால இன்னைக்குள்ள லட்சுமி நரசிம்மனை கண்டுபிடிக்க முடியல, அதனால நீ இப்படி ஒரு பொய் சொல்ற அப்படின்னா சன்னியாசி. அவன் உடனே என்ன பண்ணானா, ஓங்கி அந்த நரசிம்மர் முதுகுல ஒரு அடி அடிச்சான். ஓய் கத்து அப்படிங்கிறான். அப்படி அவன் கத்துனதும் நரசிம்மர் ஒரு கர்ஜனை பண்ணாராம். அந்த கர்ஜனை காடு முழுக்க அதிர்ந்துதான். அப்பதான் சன்னியாசிக்கு புரிஞ்சது, சாட்சாத் அந்த வேடுவனுக்கு லட்சுமி நரசிம்மரே காட்சி கொடுத்திருக்கார், அவரை விழுதுல கட்டி கண் முன்னாடி நிக்க வச்சிருக்கான் அப்படின்னு. அப்பா நான் பண்ண தவமெல்லாம் பெருசு இல்ல, நீ பண்ண தவம் தான் பெருசுன்னு அந்த வேடுவன் காலில் விழுந்தார். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, பல நாட்கள் ஆலமரத்தடியில உட்கார்ந்து Narasimha Narasimha நரசிம்மான்னு ஜபம் பண்றதை விட ஒரு நாளைக்கு ஒரு காலை பொழுது மனமாற நரசிம்மான்னு சொன்னாலும் அந்த நரசிம்மர் நேர்ல வந்துடுறார் அப்படின்னு தெரிஞ்சது. மந்திரம் தந்திரம் யந்திரம் எதுவும் தேவையில்லை, ஆத்மார்த்தமான பக்தி ஒண்ணு இருந்தா அந்த நரசிம்மர் நம்ம கண் முன்னாடி வந்துருவார் அப்படின்னு அந்த சன்னியாசிக்கு புரிஞ்சது. இப்போ இந்த அற்புதமான கதையை கேட்ட நமக்கு இது நிஜமாகவே நடந்த கதைதானா இல்ல யாரோ கற்பனை பண்ணி சொல்ற கதையா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகமே வேண்டாம், இது நிஜமா நடந்த கதை. இந்த சன்னியாசியாக இந்த கதையில வந்தவர் யார் தெரியுமா? ஆதிசங்கர பகவத் பாதரோட 4 பிரதானமான சிஷ்யர்கள்ல ரொம்ப முக்கியமான சிஷ்யரான பத்மபாதர் தான் அந்த சன்னியாசி. அந்த சன்னியாசியான பத்மபாதர் வேடன் காலில் விழுந்து, எதிர்க்க இருக்கிற கண்ணுக்கு தெரியாத நரசிம்மர் காலில் விழுந்து, என்னைக்கு நான் உங்களை தரிசனம் பண்ண போறேன், என்னோட பாவம் என்னைக்கு கழியும், என்னைக்கு உங்க பாதத்துல நான் சேர போறேன்னு அழுதாராம். அப்போ நரசிம்மர் சொன்னாராம், உனக்கு பின்னால நான் உனக்கு தரிசனம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதற்கேத்தா போல ஆதிசங்கரர் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆபத்து வருது. அப்போ பத்மபாதரோட உடலுக்குள்ள லக்ஷ்மி நரசிம்மர் ஆவிர்பவிச்சு அவரோட உடலுக்குள்ள புகுந்து ஆதிசங்கர பகவத் பாதரோட ஆபத்தை நீக்கினார். அந்த சமயம் அந்த இடத்துல ஆதிசங்கர பகவத் பாதர் பண்ணின ஸ்லோகம் தான் லக்ஷ்மி நரசிம்ஹ கராவலம்ப சோஸ்திரம்னு பேர். ஆதிசங்கரர் ஷண்மதங்களை நிறுவினவர், இந்த இந்து மதத்துக்கே பெரிய குருவாக இருந்தவர். பல தெய்வங்கள் மேல பல ஸ்லோகங்கள் பல ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கார். ஆனா எந்த ஒரு தெய்வத்திடமும் என்னை கை கொடுத்து காப்பாத்துன்னு அவர் பிரார்த்தனை பண்ணதே கிடையாது. ஆனா லக்ஷ்மி நரசிம்மர் கிட்ட மட்டும், அப்பா லக்ஷ்மி Narasimha, சம்சாரம்ங்கிற சாகரத்துல நான் மூழ்கின்னு இருக்கேன், என்னை கை கொடுத்து கரையேத்தி விடுன்னு லக்ஷ்மி நரசிம்மரை மட்டுமே அவர் அப்படி ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அதனால அந்த ஸ்தோத்திரம் லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம்னே சொல்லப்படுறது. இப்படி ஆத்மார்த்தமா லக்ஷ்மி Narasimman ஐ ஒரு தடவை நினைச்சா கூட அத்தனை விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கிறதுன்னு ஆதிசங்கர பகவத்பாதரோட வாழ்க்கையில இருந்த ஒரு சம்பவம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. அதே சமயம் லக்ஷ்மி நரசிம்மரை நினைச்ச மாத்திரத்துல நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் விலகிறதுன்றதும் தெரியாது. மொத்தத்துல நம்ம கஷ்டமும் தீர்றது, நமக்கு தேவையானது அத்தனையும் கிடைக்குதுங்கும் போது நம்ம அனைவரும் அந்த நரசிம்மரோட பாதத்துல சேவிச்சு அவரோட அருள் பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.